வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. இன்று மார்ச் மாதம் நான்காம் நாள் அய்யா வைகுண்டர் அவர்களின் அவதார தினமாக அவரை வழிபடும் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. பல ஒடுக்குமுறைகளை பிறந்ததில் இருந்தே சந்தித்தவரால் தான் அதன் கஷ்டங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவருக்குத்தான் தான் பட்ட மனவேதனையை மற்றவர்கள் படக்கூடாது என்ற ஒரு உத்வேகம் வரும். அவரால் தான் மக்களை ஒன்று திரட்டி பல புரட்சிகரமான செயல்களை செய்து காட்ட முடியும். அப்படிப்பட்ட புரட்சிகரமான ஒரு ஆன்மீகவாதிதான் அய்யா வைகுண்டர் அவர்கள். விஷ்ணுவின் ஒரு அவதாரம் என்றே பலரால் போற்றப்படக்கூடியவர். குமரி மாவட்டத்தில் தாமரைக்குளம் என்ற ஒரு சிற்றூரில் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை அவர். பெற்றோர் அவருக்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயர் வைத்தனர். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு பிடித்த பெயரை பெற்ற பிள்ளைக்கு வைத்து அழகு பார்க்கும் உரிமை கூட இல்லாத காலம் அது. அனைவரது எதிர்ப்பையும் சமாளிக்க முடியாமல் தன் பிள்ளைக்கு முத்துக்குட்டி என்று பெயர் மாற்றம் செய்தார்கள். முத்துக்குட்டி இருபது வயதை அடைந்த போது திடீரென நோய்வாய்ப்பட்டு சிகிச்சைகள் எதுவும் உதவாத நிலையில் இருந்தார். சூரபத்மனின் ஆணவத்தை அழித்து அவனுக்கு முருகப்பெருமான் மரக்கருணை புரிந்த இடமான திருச்செந்தூருக்கு வந்த இடத்தில் முத்துக்குட்டி கடலுக்குள் சென்றவர் மூன்று நாட்கள் வெளியில் வரவே இல்லையாம். அவர் இறந்து விட்டார் என்று அனைவராலும் நம்பப்பட்ட நேரத்தில் அவர் கடலுக்குள் இருந்து ஞானம் பெற்றவராக உயிரோடு வந்திருக்கிறார். முத்துக்குட்டி அய்யா வைகுண்டராக சமத்துவத்தை ஓங்கி உயர்த்தக்கூடிய ஞானத்தோடு புது பிறவி எடுத்த தினத்தை தான் அவரின் அவதார தினமாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். விஷ்ணுவின் அவதாரத்திலேயே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அவதாரம்தான் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற கோட்பாடுகளின் அடிப்படையில் உருவானது. லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணனை எப்படி சகோதரராக பார்த்தாரோ அதே போல் நாவாய் ஓட்டும் குகனையும் வானரங்களின் அரசன் சுக்ரீவனையும் கூட சமமாக பார்த்தவர். அப்படித்தான் அய்யா வைகுண்டர் அவர்களும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அன்பையே பிரதானமாக வைத்த ஒரு சமூகத்தை உருவாக்க பாடுபட்டார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முன்பகுதியில் இவர் வாழ்ந்த சமயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏராளமாக இருந்த காலம். அப்பொழுது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பல கொடுமையான வரிகள் அமலில் இருந்த நேரம். அதில் மிகவும் முக்கியமானது முலை வரி. அதாவது தாழ்த்தப்பட்ட பெண்கள் தங்களது மார்பகத்தை மூடுவதற்கு வரி செலுத்த வேண்டும் என்ற நிலையெல்லாம் இருந்தது. எல்லா தெருக்களிலும் எல்லாராலும் நுழையக்கூட முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் மக்களை ஒன்றாக திரட்டி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். சமஸ்தான மன்னரிடம் அந்த வரிகளினால் மக்கள் படும் அவதிகளை எல்லாம் எடுத்து கூறி அவரின் பாதையை சரி செய்ய முயற்சி செய்தவர்தான் அய்யா வைகுண்டர் அவர்கள். தீட்டு என்ற ஒன்றே கிடையாது என்று மக்களுக்கு புரிய வைத்து அனைவரும் பயன்படுத்தும் விதத்தில் முந்திரி கிணறு என்ற ஒரு கிணற்றை உருவாக்கினார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பகுதியில் வாழ்ந்த மக்கள் ஒன்றாக ஜாதி வேறுபாடுகள் பார்க்காமல் வாழ ஆரம்பித்தார்கள்.
ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்காக போராடியவரை பார்த்தால் ஒடுக்க நினைப்பவருக்கு எப்பொழுதுமே பிடிக்காது. அப்படித்தான் உயர் வகுப்பை சார்ந்தவர்கள் ஐயா வைகுண்டரை எதிர்த்தார்கள், சிறையில் கூட அடைத்தார்கள். பல இன்னல்களை சந்தித்தாலும் கொண்ட கொள்கையில் இருந்து சிறிது கூட விலகாமல் வாழ்ந்தவர் அவர். சம்பிரதாயம் என்ற பெயரில் நடைபெறக்கூடிய சில அநீதிகளுக்கு எதிராகவே இருந்தவர் அவர். அடக்குமுறைக்கு உள்ளான மக்களின் பார்வையில் ஐயா வைகுண்டர் அவர்கள் ஒரு தெய்வமாகவே தெரிந்தார். ஆம், திக்கற்றவனுக்கு துணை நிற்பது தெய்வம்தானே. அப்படித்தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வின் தரத்தை உயர்த்த போராடியவரை தெய்வமாக வழிபட ஆரம்பித்தார்கள். ஐயா வைகுண்டர் அவர்களை வணங்கும் முறையில் உருவ வழிபாடு கிடையாது. கண்ணாடியில் ஜோதியின் தரிசனம் மட்டுமே. அன்றைய காலத்தில் தலைப்பாகை அணியும் சம்பிரதாயம் உயர் ஜாதியினருக்கு மட்டுமே உண்டு. ஆனால் அதை தகர்த்து ஐயா வைகுண்டர் வழிபாட்டில் அனைத்து ஆண்களும் தலையில் துண்டு கட்டி கொண்டுதான் வழிபாடு நடத்துகிறார்கள். பூஜை கிடையாது, வேதங்கள் ஒலிக்கப்படுவதில்லை, அர்ச்சனை செய்யப்படுவதில்லை, தீப ஆராதனைகள் இல்லை. நிலை கண்ணாடி முன் விளக்கு ஏற்றி வைத்து மட்டுமே வழிபாடு செய்வார்கள். கண்ணாடியிலோ நம் உருவமும் ஜோதியும் மட்டுமே தெரியும். ஆம், நமக்குள் தான் இறை சக்தி இருக்கிறது. அந்த தெய்வீக சக்தியை மக்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தினால் நாமும் அந்த ஜோதியை போல் ஒளிரலாம் என்பதே ஐயா வைகுண்டர் அவர்களின் வழிபாட்டில் இருந்து நாம் உணர வேண்டிய உண்மை. சமத்துவ ஜோதியை ஏற்றி வைத்து மக்களின் அறியாமை எனும் இருள் நீக்கிய ஐயா வைகுண்டர் அவர்களை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம்.